அனைவருக்கும் வணக்கம். நான் Girija Pradeep Kumar. Welcome to Giri's Temple Diaries. அனைவருக்கும் ஸ்ரீராம நவமி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் ஸ்ரீராம நவமி அன்று சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள், அதன் பொருள் மற்றும் பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்ரீராமத்தை உச்சரித்தால் எப்படிப்பட்ட துன்பமும் மறைந்துவிடும் என்பார்கள். ராமநாமம் ஒலிக்கும் இடங்களில் எல்லாம் ஸ்ரீராமரின் அருளும் ஆஞ்சநேயரின் அருளும் நிறைந்திருக்கும் என்பது ஐதீகம். ஸ்ரீராமநாமம் ஒலிக்கும் இடத்தில்தான் நானும் இருப்பேன் என கூறி கிடைப்பதற்கு அரிய வைகுண்ட பதவியையும் வேண்டாம் என ஆஞ்சநேயர் மறுத்தார் என்றால் ஸ்ரீராம நாமத்தின் மகிமையை அதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த ராமபிரானின் மந்திரங்களை ராம நவமி நாளில் ராமரை போற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த 8 மந்திரங்களை உச்சரித்தால் ராமபிரானின் முழு அருளையும் பெற முடியும். சக்தி வாய்ந்த ராம மந்திரங்கள். முதலாவதாக ராம மூல மந்திரம். ஓம் ஸ்ரீ ராமாய நமஹ. இதனுடைய பொருள் என்னவென்றால் ஸ்ரீராமருக்கு வணக்கம். பலன்கள். இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் நீண்ட ஆரோக்கியம் மற்றும் வளமான வாழ்வு கிடைக்கும். இரண்டாவது மந்திரம் ராம தாரக மந்திரம். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா. பொருள்: ஸ்ரீராமனுக்கு வெற்றி, ராமர் வாழ்க. பலன்கள். இந்த மந்திரத்தை உச்சரிப்பதால் வலிமை, நேர்மை மற்றும் தைரியம் கிடைக்கும். ஒருவரின் மனதில் இருந்து பயத்தையும் நீக்குகிறது. அடுத்ததாக மூன்றாவது மந்திரம் ராம காயத்ரி மந்திரம். ஓம் தசரதாய வித்மஹே சீதா வல்லபாய தீமஹி தன்னோ ராமஹ பிரச்சோதயாத். இதனுடைய பொருள் என்னவென்றால் தசரத மன்னனின் மகனான பகவான் ஸ்ரீ ராமனின் நாமத்தை நான் தியானிக்கிறேன். ஓ சீதாதேவியை மணந்தவனே, உயர்ந்த புத்தியையும் ஒளிமயமான மனதையும் எனக்கு அருள்வாயாக. பலன்கள். இந்த மந்திரத்தை மிகுந்த பக்தியுடனும் அர்ப்பணிப்புடனும் ஜபிப்பவருக்கு இந்த மந்திரம் புத்தியையும் ஞானத்தையும் அளிக்கிறது. நான்காவது மந்திரம் ராம தியான மந்திரம். ஓம் ஆபதாம பஹர்த்தாரம் தாத்தாராம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம்.
பொருள்: ஒருவன் வாழ்விலிருந்து துக்கத்தை நீக்கும் மிக அழகானவனான ஸ்ரீராமனை நான் வணங்குகிறேன். பலன்கள்: இந்த மந்திரத்தை உச்சரிப்பதால் வாழ்வில் வளமும் செல்வமும் உண்டாகும். துக்கத்தையும் வேதனையையும் நீக்கும். ஐந்தாவது மந்திரம் கோதண்டராம மந்திரம். ஸ்ரீராம ஜெயராம கோதண்ட ராமா. பொருள்: கோதண்ட வில்லை கைகளில் ஏந்தியிருக்கும் ராமனுக்கு வணக்கம். பலன்கள்: இந்த மந்திரத்தை உச்சரிப்பதின் மூலம் ஒருவருடைய வாழ்க்கையில் இருந்து அனைத்து அச்சங்களையும் தடைகளையும் நீக்க முடியும். இந்த மந்திரம் ஒருவரின் வாழ்க்கையில் வெற்றியையும் செழிப்பையும் தருகிறது. ஆறாவது மந்திரம் முக்தி தரும் ராம மந்திரம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநந்தாய நாதாய சீதாய பதையே நமஹ. ஏழாவது மந்திரம் வெற்றி மகிழ்ச்சியை தரும் மந்திரம். ஓம் க்ளீம் நமோ பகவதையே ராமச்சந்திராய சகல ஜனவஷ்யகராய ஸ்வாஹா. எட்டாவது மந்திரம் ராமருக்கு வெற்றியை தந்த மந்திரம். ஸ்ரீராம ஜெயம். ராம நாமத்தை எந்த நேரத்திலும் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் சொல்லலாம் என்றாலும் ராமரின் அவதார தினமான ராம நவமி நாளில் ராமரை போற்றி துதித்தும் அவரின் நாமங்களை உச்சரித்தால் ராமனின் அருள் முழுவதும் கிடைக்கும். ராம நவமி அன்று ராம நாமம் சொல்லி வழிபட்டால் செல்வ வளம் பெருகும், குடும்ப ஒற்றுமை சிறக்கும், வெற்றிகள் சேரும், கஷ்டங்கள் தீரும் என்பது ஐதீகம். அடுத்த வீடியோவில் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ராமனின் புகழ்பாடும் சிவபெருமான் ஸ்லோகத்தை பற்றியும் அதன் மகிமையை பற்றியும் காண இருக்கிறோம். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.